வவுனியாவில் கடந்த பல வருடங்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். மனித உரிமைகள் தினமான இன்று தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் உள்ள போராட்ட கொட்டகைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
இன்றைக்கு வவுனியாவிலே ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒரு நாளாக நாங்கள் போராட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு மனித உரிமைகள் தினத்தில் அன்றும் இந்த தாய்மார்கள் இவ்வளவு ஒரு வேதனையோட வந்து நிக்கணும். நானே வேதனையோட தான் நிக்கிறேன். இன்றைக்கு எங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சரியான தீர்வு இல்லை. இந்த அரசாங்கம் வந்து மனுவ அரசாங்கம் விரைக்குள்ளே ஏதோ சட்டத்தை கூவிக்கொண்டு வந்தது. இன்றைக்கு அந்த சட்டமே இல்லை. இன்னும் காலத்தை நீடிச்சு இந்த அரசாங்கம் கண்ணுக்கு முன்னே இருக்கிற அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்ய இல்லை.
இந்த சர்வதேச ஊடாக எங்கண்ட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த மனித உரிமை தினத்தில் நாங்கள் சொல்லிக்கொண்டு.
மனித உரிமைகள் தினத்தன்று தமிழ் தாய்மார்கள் ஜேவிபிக்கு காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மைக்கான தேவை பற்றி விவாதம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த வரலாற்று ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள கோரிக்கைகள் அன்று போலவே இன்றும் இன்றியமையாதவை. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏ நைன் வீதியூடாக எமது சாவடியில் அவர்கள் மேற்கொண்ட இடைவிடாத போராட்டம் இன்று இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராவது நாளை குறிக்கிறது. அவர்களின் நோக்கம் தெளிவானது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை பற்றிய உண்மையை வெளிக்கொணர்வது, எதிர்கால இனப்படுகொலை தடுப்பது மற்றும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை, சர்வதேச ஆதரவை பெறுவது. மனித மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு இணங்க இலங்கையின் ஒரு முக்கிய தொலைக்காட்சி மேடையின் பொது விவாதத்துக்கு ஜேவிபிக்கு சவால் விடுக்கிறோம். இந்த விவாதம் காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் இருப்பிடம், தமிழர் இறையாண்மையை கோருவதற்கான நியாயமான காரணங்களை எடுத்துரைக்க வேண்டும். முன்னாள் அமெரிக்க தூதுவர் ரொபார்ட் பிளேக் குறிப்பிட்டது போல கருணா, டக்ளஸ் போன்ற நபர்கள் தமிழர்களை கைப்பற்றி அவர்களை ஒப்படைப்பதற்கு இலங்கை இராணுவம் அதனுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் செய்த அட்டூழியங்களை எளிதாக்குவதற்கும் முக்கிய பங்காற்றினர். இந்த நடவடிக்கைகள் பொறுப்பு கூறலின் முக்கியமான தேவையை வலியுறுத்துவதுடன் தமிழர் இறையாண்மையின் அவசரத்தை அடிகோடிட்டு காட்டுகின்றன. ஜேவிபியையும் தேவைப்பட்டால் ஜனாதிபதி அல்லது அமெரிக்காவில் படித்த பிரதமரையும் இந்த உரையாடலில் ஈடுபட அழைக்கிறோம். உண்மையான ஜனநாயகத்தில் சிறந்த அரசியல் விவாதம் மற்றும் விவாதங்கள் ஜனநாயக விழுமியங்களை புரிந்து கொள்வதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் பொதுமக்களை வழிநடத்துகின்றன. இந்த மனித உரிமைகள் தினம் நீதி, உண்மை தமிழ் மற்றும் தமிழர் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கான ஒரு படியாக அமைய.